இந்த ஒழுங்குள்ள வாழ்க்கையை பற்றி வேதம் சொல்லும் பொழுது விவாக மஞ்சம் அசூசிப்படாமல் இருக்க வேண்டும் என்று போட்டிருக்கு. அதாவது ஒரு விவாக மஞ்சம் வந்து கரைபடாம இருக்கணும், வாழ்க்கை கரைபடாம சுத்தமா வாழணும், அதுக்கு தான் திருமணம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்றோம். அப்போ திருமண வாழ்க்கை நான் ஈடுபடுவதும் திருமணத்திலே நான் தொடருவதற்கும் ஒரு முக்கியமான நோக்கம் என்னன்னா, என் பர்சனல் பியூரிட்டியை நான் காத்துக்கொள்ளணும், என் பர்சனல் பியூரிட்டியை மெயின்டைன் பண்ணணும். அதற்காக தான் ஆண்டவர் திருமணத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இதுல இந்த சுத்தமான ஒரு ஒழுங்குள்ள வாழ்க்கை வாழ்வதில் மூன்று பகுதிகள் இருக்கிறதாக என்னால் பார்க்க முடிகிறது. முதலாவது, எதுல வந்து நம்ம சுத்தம் உள்ளவர்களாக ஒழுங்குள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால், வாசித்து பாருங்க, ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று ஐந்து பாருங்க. கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே என்று வாசி. அன்புதான். ஆனா அந்த அன்பு எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, சுத்தமான இருதயத்துல நல்ல மனசாட்சியில மாயமற்ற விசுவாசத்துல இருக்க வேண்டும் என்று போடு. அப்ப முதலாவது ஒரு ஒழுக்கமுள்ள வாழ்க்கை, சுத்தமுள்ள வாழ்க்கை அப்படின்னு பேசும்போது இந்த சுத்தமும் ஒழுக்கமும் முதலாவது எதுல இருக்க வேண்டும் என்றால், I call this purity in love. அன்பிலே எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்றால், சுத்தம் உள்ளவர்களா இருக்கணும், பரிசுத்தமா இருக்க வேண்டும். பாருங்க, அன்பு அன்பு அப்படின்னு எல்லாருமே இன்னைக்கு பேசுறாங்க. எல்லா திரைப்படங்களும் அன்பை பற்றி தான் எடுக்கிறாங்க. எல்லா பாடல்களும் இப்போ எழுதுறதெல்லாம் அன்பை பற்றி தான் பாட்டு எழுதுறாங்க. அதனால எல்லா அன்பும் சரி அப்படின்னு பைபிள் சொல்லலை. அன்பு கூட எப்படி இருக்கணும்னா சுத்தமா இருக்கணும்னு போட்டிருக்கு. அன்பு மாயமற்றதா இருக்கணும், அன்பு நல்ல மனசாட்சி இருக்கணும். அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, அன்புன்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு அந்த அன்பை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி அவன் வெளிக்காட்டலாம்னா, மாய்மாலமா கூட அன்பை காட்டலாம். அன்பா இருக்கிறேன் அன்பா இருக்கிறேன்னு எல்லாரையும் நம்ப வச்சுட்டு அவன் அந்த அன்பையே ஒரு வேஷமாக என்ன செய்ய முடியும், மாற்ற முடியும். ஏனென்றா அன்பு அப்படின்றது வந்து சில விதங்கள்ல வெளிப்படுத்தப்படுகிறது. இப்ப எல்லா குணங்களையுமே நம்ம வெளிப்படுத்துறதுக்கு ஒரு முறைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? உதாரணமா ஒருவரை வந்து ரொம்ப இரக்கம் உள்ளவர் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, அந்த இரக்கம் உள்ளவர்னு எப்படி சொன்னோம் அப்படின்னா அதுக்கு ஒரு வெளிப்பாடு ஒன்று இருக்கு. அவர் காட்டுற கருணை, அவர் கொடுக்கிற உதவிகள், அவர் பேசுற விதம், இதெல்லாம் பார்க்கும்போது ஓஹோ ரொம்ப இரக்கம் உள்ளவர் அப்படின்னு நம்ம உடனே அவருக்கு என்ன பண்றோம் சொல்றோம். இப்போ இன்னைக்கு பேசுனீங்க பாருங்க, சாந்தம் அப்படின்னு பேசுனீங்க. இப்போ சாந்தம் அப்படின்னா நம்ம சாந்தம்னு தலைப்பை பார்த்த உடனே ஒரு ஒரு குறும்படம் எடுத்திருக்காங்கன்னு உடனே நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்னா, எங்க இவங்க சாந்தமா இருக்கிறாங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தோம். அப்போ அவங்க சாந்தத்தை ஏதாவது ஒரு செயலினால வெளிப்படுத்த வேண்டி இருக்கிறது இல்லையா? இப்போ ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டு அவர் சாம்பார் ஊத்துறாரு. சாம்பார் ஊத்திட்டு அவர் என்ன பண்றாரு, ஆ பத்தி கரெக்டாக கேட்டிருக்கீங்க. உப்பு இல்லை அப்படின்றாரு. அப்போ சொல்றது எப்படி சொல்றாரு? அது உண்மைதான் அவர் சொன்னாரு, உண்மையாக தான் சொன்னாரு. ஆனா அது சொல்றது எப்படி சொன்னாரு? கடுமையான முகத்தோட சொல்றாரு. அப்போ உடனே முடியும் என்ன சாந்தமே இல்லாம இருக்காரு அப்படின்னு நம்ம உடனே கண்டுபிடிக்கிறோம். அதுக்காக தான் அப்படி எடுத்திருக்காங்க அவங்க. மற்றபடி ரொம்ப சாந்தமான மனுஷன் தான் நினைக்கிறேன் இல்லையா? பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஏன்னா அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு சண்டை போடுற மாதிரி இருக்கு. என்ன அப்படிதான் பார்த்தேன் நான் நான் பார்த்த தெரில, தீர்க்க தரிசனமா சொல்றேன்னா என்னன்னு தெரியல, பட் நான் பார்த்த வரைக்கும் அப்படிதான் தெரிஞ்சுது. ரொம்ப கஷ்டப்பட்டு சாந்தமா கோவமா பேசுற மாதிரி இருக்கு. ஏன்னா அப்பப்போ அப்படி அம்மா வாமான்னு வந்துருது நடுவில், நாடகத்துல கூட சேர்ந்து வந்துருது அது என்ன. அதனால சாந்தமா. ஆனா அப்புறம் சாந்தம்னு தலைப்பு போட்ட உடனே நம்ம எப்படி தேடுறோம்? அவங்க செயல்கள்ல சாந்தமா இருக்கணும் அப்படின்னு தேடுறோம். இப்போ அதே போலதான் அன்பு அப்படின்னும் போது நம்ம உடனே என்ன பண்றோம்னா, அன்பா எப்படி பேசுவாங்க, அன்பா எப்படி நடந்துக்கிடுவாங்க நம்ம உடனே எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஆனா உடனே மறந்துடாதீங்க, உண்மையான அன்பே இல்லாம அன்பு இருக்கிற மாதிரி என்ன பண்ண முடியும்? நடிக்க முடியும். அந்த சாந்த இதுல திருப்பி அந்த எக்ஸாம்பிள் கொண்டு வரேன். அந்த சூப்பர் மார்க்கெட் காட்சியை பார்த்தீங்களா? சூப்பர் மார்க்கெட்ல உள்ள இறக்கி விடும்போது எப்படி இறக்கி விட்டாரு? எப்படி இறக்கி விட்டாரு? போ சீக்கிரம் போய் வாங்கிட்டு ஓடி போய் ஏதோ ஒன்று சொன்னாங்க. ஒரு கடுமையா ஒரு வார்த்தை சொல்லி போய் வாங்கிட்டு வர சொல்லி விரட்டினாரு இல்லையா? உள்ள ஒரு பிரதர் பிரைஸ் லார்ட் பிரதர்னு என்ன சொன்னாரு? எப்படி? ஹாப்பி ஒய்ஃப் ஹாப்பி லைஃபா? யார் சொன்னது அதை? யார் சொல்றது? யார் பிரைஸ் லார்ட் சொன்னவரா? ஆ, ஓ இவர் சொல்றாராமா? நான் ஃபுல்லாக கேட்கல போற கரெக்டாக இதெல்லாம் போ எல்லாம் டீனேஜ் பிள்ளைங்க தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிருக்குது. என்ன ஹாப்பி ஒய்ஃப் ஹாப்பி லைஃபா? சரி, நல்லா இருக்கு டைலாக். சரி, அப்போ இவர் இவ்வளோ நேரம் கடுகு போட்டால் பொரிஞ்சிடற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாரு. ஆனா வேற ஆளை பார்த்தோன்னே என்ன பண்ணிட்டாரு? ரொம்ப சாந்தமா பேசி, ரொம்ப அன்பா பேசி, ரொம்ப நல்லவரா என்ன பண்றாரு? தன்னை காமிக்கிறாரு. அப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, இப்ப வெளியில இருந்து பார்த்தவர் நிச்சயமா என்ன சொல்லி நினைச்சிட்டு போயிருப்பாரு, பா என்ன ஒரு அருமையான ஒரு புருஷன், இவ்வளோ சாந்தமா அன்பா பிள்ளைகளெல்லாம் கூட்டு வந்து மனைவியெல்லாம் கூட்டு வந்து இவ்வளோ அருமையாக ஷாப்பிங் பண்ணிட்டு போறாரே நினைச்சிட்டு தன்னை கூட மன மனசுல மனசாட்சியில குத்தப்பட்டவராக கூட போயிருக்கலாம். ஆனா உண்மை கதை எப்படிப்பட்டது? அது வேற கதை. அப்போ அதே மாதிரி அன்பா இருக்கிறேன்னு சொல்லி நம்ம காண்பிக்கிறது எப்படின்னு நம்ம சில விதங்களை மட்டும் கண்டுபிடிச்சிக்கிட்டு, சில முறைகளை கண்டுபிடிச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, அன்பா இருக்கிறது போல ஒரு ஜோடனை பண்ண முடியும், ஒரு வேஷம் போட முடியும். ஆளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேஷம் போட்டு நானும் எப்படி இருக்கிறேன், அன்பா இருக்கிறேன். யாருக்காக? பார்வையாளர்களுக்காக, படத்துக்காக, பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு காட்சி காட்டணும்னு சொல்லி அன்பா இருக்கிறது மாதிரி செயல் பண்ணலாம். ஆனா பைபிள் அதை அன்புன்னு சொல்லலை, அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கு. உங்க அன்பு எப்படி இருக்கணும்னா மாயமற்றதா இருக்க வேண்டும். மாய்மாலம் பண்ணாம நடிக்காம நீங்க எப்படி இருக்கணும்? உண்மையாகவே அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போ அன்பா இருக்கிறது போல நடிக்கவும் முடியும். அப்படி நடிச்சு நம்ம அன்பை காட்டுறோம் அப்படின்னா அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு இல்லைன்னா சுத்தமான அன்பு கிடையாது.
அது ஒழுக்கமான அன்பு கிடையாது, அது நேர்மையான ஒரு அன்பு கிடையாது. அப்போ எதுல நாம வந்து திருமண வாழ்க்கை வந்து நம்மை ஒழுங்குபடுத்துதுன்னு சொல்லும்போது எதுல ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு கேட்டா, எதுல சுத்தமா இருக்கணும்னா அன்புல சுத்தமா இருக்கணும். நான் அன்பை சும்மா நான் ஏதோ ஒரு செய்கைகளால, ஒரு பேச்சினால, ஒரு நடவடிக்கையினால நான் வெளித்தோற்றத்துல காண்பிக்கிறதுல திருப்தி கொள்றது வந்து அன்பு கிடையாது. உண்மையா இருதயத்துல அது இருக்கணும், உண்மையா இருக்கணும். அதனால பாருங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாய்மால வேஷம் போடுறதுனால மனைவி கிட்டே அன்பா இருக்கிற மாதிரி அன்பா இருந்துக்கிடுவாங்க. வீட்டுல வந்து அவங்களுக்கு சந்தேகம் வராத மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அன்பா இருக்கிற மாதிரி பேசிக்கிடுவாங்க, அப்படியே எல்லாம் உதவி செய்யற மாதிரி செஞ்சுக்கிடுவாங்க. அப்போ மனைவிக்கு சந்தேகமே வராது, இவர் நம்ம மேலதான் உருகிட்டு இருக்காருன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சில வேளையில கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு செய்தி வரும், இவர் இங்கேயும் அன்பா இருக்கிறாரு, ஆபீஸ்லயும் எப்படி இருக்காரு, ரொம்ப அன்பா இருக்கிறாருன்னு தெரியும். அப்போ அப்படி தெரியும் போது மனைவி முக்காவாசி நம்ப மாட்டாங்க, இதெல்லாம் சும்மா பொய் சொல்றீங்க, புருஷன் அப்படி கிடையாது, அவர் அப்படியே அன்புல உருகுவாரு. ஆனா அவர் எங்க உருகுவாரு? இங்கேயும் உருகுவாரு, அங்கேயும் என்ன பண்ணுவாரு, உருகுவார். இது என்ன இல்லைன்னா தூய்மையான அன்பு கிடையாது. அப்ப அன்பிலே எப்படி இருக்கலாம்னா மாய்மாலமா இருக்கலாம். அப்போ ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்கு, சந்தேகம் வராம இருக்கிறதுக்கு, கண்டுபிடிக்கப்படாம இருக்கிறதுக்கு ஒரு விதமான வேஷம் ஒன்றை போட்டுட்டு இன்னொரு பக்கம் எப்படி இருக்கலாம், இருதயம் முழுவதும் அன்பற்றவர்களா இருக்கலாம். உள்ளத்துல உண்மையான அன்பு கிடையாது. ஆனா சும்மா தோற்றத்துக்காக மற்றவங்க பார்க்கும்போது எப்படி இருக்கலாம், ஓ இவங்கெல்லாம் இப்படி செய்யறாங்கன்னா நம்மளும் அப்படி செஞ்சு உண்மையா இருக்கிறது போல நம்ம என்ன பண்ணலாம், நம்ப வைக்கலாம், நம்ம அவங்களை எப்படியாவது நம்ப வச்சிடலாம். சில பேர் அவங்க நினைப்பாங்க, ஓகே அன்பா இருக்கணும்னா நம்ம ஏதாவது பணத்தை செலவு பண்ணிட்டா இவங்க அப்படியே மயங்கிடுவாங்கன்னு நினைச்சுக்கிடுவாங்க சில பேர். அதனால பணத்தை வாரி இறைக்கிற மாதிரி இறைச்சு அவங்கள அப்படியே நம்ப வச்சுட்டு இன்னொரு பக்கம் என்ன இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை உண்மையான அன்பா இருதயத்திலேருந்து அன்பு இருக்கவே இருக்கு. சில பேர் தேனொழுக பேசுவாங்க, அவங்க பேச்சை கேட்டவுடனே எல்லாரும் மயங்கிடுவாங்க, அப்பா என்ன அன்பா இருக்கிறாரு, இந்த அம்மா எவ்வளவு அன்பா இருக்கிறாங்க அப்படின்னு அப்படியே மயங்கிடுவாங்க பாருங்க. எல்லாம் உருகி எல்லாம் நம்பி இருக்கும்போது உண்மையான நிலையோ அப்படி இருக்கும், வேறு விதமா இருக்கும். தெலைலாளுடைய அன்பு அப்படித்தானே இருந்தது. சிம்சோன்ட்ட என்ன அன்பா பேசுனா, உருகி உருகி பேசுனா, உன்னோட பலம் எங்க இருக்கிறது, நான் எவ்வளவா உன்னை நேசிக்கிறேன், உன் பலத்தினுடைய ரகசியத்தை சொல்லு சொல்லுன்னு அவனுடைய ஜீவனே கசப்பாகிற வரைக்கும் பேசி விட்டா பாருங்க. எல்லாம் பேசி இவன் பாவம் அந்த லவ் சிக் பப்பின்வாங்கல்ல, அந்த மாதிரி அன்பிலே மயங்கி போய் கடைசியில தன்னுடைய ரகசியத்தை வெளியே சொன்னார். சொன்ன பிறகு அவர் சொன்ன வார்த்தை, பெலிஸ்தியர் உன்மேல் வந்திருக்கிறார்கள். இவர் எப்பொழுதும் போல எழுமுனா பலன் போயிடுச்சு. அதுக்கப்புறமா பாருங்க, ரொம்ப வேதனை என்னன்னா, அந்த காட்சியில தெலைலால் அதுக்கப்புறமா அந்த இடத்துல பார்க்க முடியல. இவ்வளோ நேரம் அவன்கிட்ட பேசி அவனுடைய நம்பிக்கையை வாங்கிட்டு அவனை நம்ப வச்சு எல்லா ரகசியத்தையும் வாங்கின பிறகு ஆளையே காணோம்.
அப்ப இவ்வளவு நேரம் அவ போட்டதெல்லாம் என்னது? ஒரு வேஷம். அவள் காரியம் ஆகணும். ஏன்னா ஏற்கனவே பெலிஸ்தியர்கள் அவள்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நீ இவனை மட்டும் எங்களுக்கு பிடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா இவ்வளவு காசு கொடுப்போன்னு. அவ்வளவுதான். அந்த காசுக்காக ஒரு மனிதனை நம்ப வைத்து உண்மையா அவனை நேசிக்கிறேன் என்று ஒரு பெரிய நியாயாதிபதியை நம்ப வச்சு அவனை அப்படியே கவிழ்த்து விட்டா பாருங்க. அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, அன்பு கூட எப்படி இருக்க முடியும்? மாய்மாலமா இருக்க முடியும். குடும்பம் எதற்காக கொடுக்கப்பட்டது என்று சொன்னா ஒழுங்குற வாழ்வதற்கு. ஒழுக்கமுள்ள வாழ்க்கை என்பது அன்பா இருப்பது போல நடிப்பதல்ல, தூய்மையான அன்புள்ளவர்களாய் இருப்பது. அந்த தூய்மையான அன்பு என்பது எப்படின்னா, சுத்தமான இருதயத்திலிருந்து பிறக்கிற அன்பு, நல்ல மனசாட்சியிலிருந்து பிறக்கிற அன்பு, மாயமற்ற விசுவாசத்திலிருந்து பிறக்கிற அன்பு. அதனாலதான் ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினால் சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து, ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி ரெண்டு, உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். எப்படி அன்பு கூறணும்? சரி, அதுக்கு முன்னால ஊக்கமா அன்பு கூறுறதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை இருக்கு? சுத்தமான இருதயத்தோட. இருதயம் சுத்தமா வச்சுக்கிட்டு ஊக்கமா என்ன செய்யணும்? அன்பு கூறணும். அப்போ இருதயம் சுத்தம் இல்லாமலே என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அன்பு கூற முடியும். இருதயம் சுத்தமா இல்லாமலே அன்பான வார்த்தைகள் பேச முடியும், அன்பான செயல்கள் செய்ய முடியும். யாரை எப்படி நம்ப வைக்கிறது, எப்படி அவங்கள வந்து திருப்திப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற விதம் அன்பை வெளிப்படுத்திட்டு இருதயம் சுத்தம் இல்லாமலே இருக்க முடியும், இருக்க முடியும். அதுவல்ல தேவன் எதிர்பார்க்கிற ஒழுங்கு. இன்னும் நீங்க ரோமர் பனிரெண்டு ஒன்பதை வாசித்தால், ரோமர் பனிரெண்டு ஒன்பது, உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக, மாயமற்றதா இருப்பதாக. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த இந்த மாயமற்ற அன்புக்கு ஒரு முன்னடையாளமாக தன்னை காண்பித்தார். உண்மையான அன்பினால் அவர்களை நேசித்தார். வேதம் சொல்லுகிறது, யார் மேல் அவர் அன்பு வைத்தாரோ முடிவு பரியந்தம் அவர்களை அன்பு கூர்ந்தார். அந்த அன்புல மாயமும் இல்லை, மாற்றமும் இல்லை. பாருங்க, அப்படியே இருந்தார். மற்றவங்க மாறினாங்க. இயேசு கிட்ட வந்து சவால் விட்டாங்க, எல்லாரும் உம்மை விட்டு போனாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், போக மாட்டேன், உம்மை கடைசி வரைக்கும் பின்பற்ற, காவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வருவேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா?
எல்லாரும் மறுதளித்தால் நான் மறுதளிக்க மாட்டேன். பேச்செல்லாம் ரொம்ப பெருசா இருந்துச்சு, ஆனா எல்லாரும் மாறிட்டாங்க. மாறாத ஒரே ஒருவர் யாருன்னா இயேசு மாத்திரம் தான். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? அவருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்புனா மாய்மாலமான அன்பு கிடையாது, மாறுகிற அன்பு கிடையாது. உண்மையா ஜெனுவினா அவர் அன்பு கூர்ந்தார். வேதம் சொல்லுகிறது அந்த அன்பினால சும்மா பேச்சுல இல்லை, வேதம் சொல்லுகிறது தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறதிலும் ஒரு பெரிய அன்பு இந்த உலகத்துல இல்லவே இல்லை. அந்த அன்பினால் அவர் அவ்வளவு நேசித்தார். அதான் உண்மையான அன்பு. கடைசி வரைக்கும் உயிரை கூட கொடுக்கிறதுக்கு தயங்காத ஒரு அன்பு, தயங்காத ஒரு அன்பு. அப்படிப்பட்ட அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு சுத்தமுள்ள அன்புள்ள இடம் தான் எதுன்னு கேட்டா திருமணம். சுத்தமான அன்பு, மாய்மாலம் இல்லாத, வேஷம் இல்லாத ஒரு அன்பு.